ஒருத்தன் வந்து ஒரு வீட்டுக்கு திருட போகிறான். கரெக்டாக திருடுறதுக்கு போகிறான். அந்த வீட்டுள்ள இருக்கிற நாய் அவனை பார்த்துச்சு. பார்த்தோன்னா ஷாக் ஆகிட்டான். ஐயோ நாய் பார்த்துச்சு, நம்ம மாட்டணும்டா செத்தண்டான்னு. ஆனால் அந்த நாய் அவனை பார்த்துட்டு பேசாமல் இருந்துச்சு. என்னடா அந்த நாய் பார்த்துட்டு பேசாமல் இருந்துச்சுன்ட்டு சரி நம்ம அடுத்து மூவ் போவோன்ட்டு கரெக்டாக உள்ளே போய் அந்த கதவு கிட்ட போயிட்டு கடலை சாவி எடுத்து போட்டு திறக்கும்போது டக்குன்னு திரும்பி பார்த்துச்சு. ஆஹா நாய் மறுபடியும் பார்த்துச்சு, நம்ம சத்தம் நினச்சான். ஆனால் நாய் ஒன்றுமே பண்ணல. நாய் மறுபடியும் பேசாமல் இருந்துச்சு. அழகாக எல்லாத்தையும் திறந்துட்டான். கரெக்டாக இப்போ திருட போகிறான். அதையும் நாய் பார்த்துட்டு பேசாமல் இருந்துச்சு. அவனுக்கு திடீர்னு ஒரு டவுட் வந்துச்சு, இந்த நாய் அமைதியாக இருக்குது, ஒருவேளை நம்ம திருடும் போது நம்மளை கொலைச்சி காட்டி கொடுத்துருமோ அப்படின்னு ஒரு சின்ன டவுட் வந்துச்சு. அப்படிதான் பண்ணிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்ஸாக திங்க் பண்ணி ரெண்டு பிஸ்கெட் எடுத்து நாய்க்கு போட்டான். அதுக்கப்புறம் அந்த நாய் குலைச்சது பாருங்க, ஊரே வந்த திரண்டு அவனை பிடிச்சிட்டாங்க. அவன் டென்ஷன் ஆகிட்டான். ஒரு நிமிஷம் ஏரியா, அதான் பிடிச்சிட்டிங்களா, ஒரு நிமிஷம் ஏரியா அப்படின்னு நாய்கிட்ட வந்தான். அட நாயே, செவரி குச்சா பார்த்தேன் சும்மா தான் இருந்தேன், கதவு விட்டு திறந்தா சும்மா தான் இருந்தேன், உனக்கு பிஸ்கெட் எடுத்து போட்டவொடனே கொலைச்சியே, அது ஏன்னு சொல்லு அப்படின்னா. அப்போ அந்த நாய் சொல்லிச்சு, நீ முதல்ல வந்த கதுவான எல்லாம் பண்ணும்போது ஏதோ வேலையாக வந்திருக்கேன்னு நினச்சி நான் பேசாமல் இருந்தேன். எனக்கு நீ பிஸ்கெட்டு போடும்போது தான் தெரியும் நீ ஏதோ தப்பு பண்ண போறேன்னு. ஒருத்தன் ஓட்டுக்கு பணம் கொடுக்குறான்னா அவன் தப்பு பண்ண போறான்னு அர்த்தம். அண்ணா அண்ணாவோடவே அண்ணாவால் அறிமுகப்படுத்தப்பட்ட குகநாதன் சார் முன்னாடியே அண்ணாவுடைய விஷயத்தை சொல்றேன். அண்ணா சொன்னார், ஒருவனுக்கு ஆறு விரல் இருக்கும், ஆறாவது விரல் இப்படி ஆடிட்டு இருக்கும், ரெண்டு வீடு இருக்கும், இரண்டு மனைவி இருக்கும், நாலு கார் இருக்கும், இப்படி எல்லாமே இருக்கும். அதே மாதிரி பிரிவினை, பாகுபாடு. ஒருத்தர் வந்து பிறக்கவே இறப்பு இருக்கும், இறந்தது பிறகு ஒருத்தனுக்கு சமாதி கட்டுவாங்க, ஒருத்தனுக்கு சும்மா மண்ணு போட்டு மூட்டுருவாங்க, ஒருத்தனுக்கு பெரிய மார்பிள் சுவிட்ச் பண்ணுவாங்க, சிலரை எரிப்பாங்க. ஸோ இப்படி வந்து பார்ஷியாலிட்டி இல்லாத இடமே இல்லை, சமாதி சா கடைசி வரைக்கும். ஆனால் அப்படி எதுவுமே இல்லாத ஒரு விஷயம் இந்த உலகத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ஓட்டு உரிமை மட்டும்தான்.
பிச்சைக்காரனாக இருந்தாலும் ஒரு ஓட்டு தான், பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் ஒரு ஓட்டு தான். இந்த உலகத்தில் பாகுபாடே இது இல்லாத ஒரு விஷயம் ஓட்டுரிமை. அந்த ஓட்டுரிமையை நீங்கள் சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னவர் அண்ணா. இன்னைக்கு வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கி ஓட்டு போடுறோம். அதோட கே அதோட வேல்யூவேஷன் பாருங்க. ஐநூறுரூபா கொடுத்து ஒருத்தர் ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு வருடத்துக்கு எத்தனை நாட்கள்? முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் இன்ட்டு அஞ்சு வருஷம் ஆயிரத்தி எட்நூற்றி சில்லற வரும். அதை ஐநூறுரூவா டிவைட் பண்ணுங்க, ஒரு ரூபா கூட வராது. இருபத்தொம்போது பைசா முப்பது பைசா கூட கிடையாது. ஒரு பப்ளிக் டாய்லெட்டுக்கு யூரின் போனோம்னா கூட ஃபைவ் ருபீஸ் கொடுக்கணும். அப்போது முப்பது காலையில் நீங்கள் எழுந்த உடனே ஒரு புகழ்பெற்ற பொன்மொழி இருக்கு, ஒவ்வொருத்தருடைய தலையணையிலையும் இருபத்தி நாலு வெள்ளி காசுகள் வைக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி. அது என்னன்னா டைம். எல்லாருக்குமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான். லோகநாதன் சார் பெரிய ஆளு, அவருக்கு மட்டும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், எனக்கு பதினஞ்சு மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு கிடையாது. எல்லாருக்குமே இருபத்தி நாலு மணி நேரம். அந்த இருபத்தி நாலு வெள்ளி காசுகள் ஒவ்வொருத்தர் தலையணை கீழும் ஒவ்வொரு நாளும் வைக்கப்படுகிறதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்க மாதிரி எழுந்த உடனே இருபத்தொம்போது பைசா ஒருத்தன் கொடுத்துட்றான். நீ யாருக்கு ஓட்டு போட்டீங்களோ அவன் காலையில் எழுந்த உடனே உங்களுக்கு இருபத்தொம்போது பைசா கொடுத்துட்றான் அப்படின்னு கணக்கு வச்சுங்க. அதுக்கப்புறம் போயிட்டு கிளம்பாக்கியா அவ்வளோ தூரத்தில் பஸ் ஸ்டாண்ட் இருக்குன்னு கேட்கக்கூடாது. கேட்குற தகுதி போயிடுச்சு. உலகத்திலே ஏர்போர்ட்டு கிட்டேயும் பஸ் ஸ்டாண்டு தூரம் இருக்கிற ஒரே ஊர் சென்னை தான். நம்ம கேட்க முடியாது, எதையுமே யாரும் கேட்க முடியாது. ஏன்னா நீங்கள் எழுந்த உடனே உங்களுக்கு முப்பது பைசா இருபத்தொம்பது பைசா கொடுத்துட்டான் அஞ்சு வருஷத்துக்கு. டெய்லி அஞ்சு வருஷம் எழுந்த உடனே நீங்கள் இருபத்தொம்பது பைசா வாங்கிக்கிறீங்க. சப்போஸ் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கி ஓட்டு போட்டீங்கன்னா ஒன்றரை ரூபாய் வாங்கிக்கிறீங்க, அவ்வளோதான் விஷயம். இல்லை ரெண்டு ரூபாய் வாங்கிக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். ரெண்டு அந்த கா அந்த அந்த காசு வாங்கினதுனால நீங்கள் உங்கள் கண் முன்னாடி நடக்கக்கூடிய எதையுமே கேட்கறதுக்கான தகுதி இல்லாமல் போயிடுங்க. இப்படி ஒரு சுயமரியாதை இழந்து இருபத்தொம்போது பைசாக்காக நம்மளுடைய ஓ ஓட்டை போட்டுட்டு இப்படி ஒரு கேவலமான வாழ்க்கை வாழணுமான்னு யோசிக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் நமக்கு முழுமையான தலைவர்களே கிடைப்பதில்லை. காரணம் என்னன்னு சொன்னால் அறுபது சதவீதத்துக்கு மேலே ஓட்டிங்கே நடக்கிறதில்லை. அறுபது சதவிகிதம், அறுபத்தஞ்சு சதவிகிதம், எழுபது சதவீதம். இப்போ ஒரு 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 கிளாஸில் நூறு மாணவர்கள் இருக்காங்க, ரெண்டு பேர் போட்டி போடுறாங்க அப்படின்னா அறுபது பேர் தான் ஓட்டே போடுறாங்க. முப்பத்தொம்போது ஓட்டு வாங்கினவன் ஜெயிச்சிடறான், இருபத்தொம்போது ஓட்டு வாங்கினவன் தோத்துடுறான். ஆனால் முப்பத்தோரு ஓட்டு வாங்கினவன் நூறு பேருக்கு தலைவனாக நம்ம கொண்டு வரோம். அப்போது முப்பத்தோரு ஓட்டு வாங்கினவனுக்கு இருபத்தொம்போது பேர் ஓட்டு போடல, மீதி இருக்கிற நாற்பது பேருக்கு ரெண்டு பேருமே பிடிக்கல. அப்போ கிட்டத்தட்ட முப்பத்தோரு பேருக்கு மட்டுமே பிடிச்சவன் நூறு பேருக்கு தலைவனாக வரான். இருபத்தொம்போது பேருக்கு மட்டுமே பிடிச்சவன் எதிர்கட்சி தலைவனாக வரான். இந்த தவறு ஏன் நடக்குது அப்படின்னா நூறு சதவீதம் ஓட்டு போடாதான் காரணம். யார் வந்து ஓட்டே போடாம உட்காந்து டிவியே பார்த்துட்டு இருக்காங்கன்னா இவன் தான் ஓடி போய் ரேஷன் கடையில் சக்கரை வாங்கிக்குவான், வெள்ள நிவாரணம் முதல்ல வாங்கிக்குவான், எல்லா சலுகையும் போய் ஃபர்ஸ்ட் வாங்கிக்குவான். நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ஒரு சாதாரண ஆட்டோ, அந்த ஆட்டோவை பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வருஷம் எஃப்சி பண்ணணும். பிரேக் கரெக்டாக இருக்கா எல்லாம் அந்த இன்ஸ்பெக்டர் திருப்பி போய் எல்லாம் செஞ்சு அந்த வண்டி எஃப்சி பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த ஆட்டோ ஓடணும். ஒரு ஆட்டோ, அந்த ஆட்டோவில் போகிறவங்க தான் அந்த விபத்து. ஆனால் ஒரு கான்ஸ்டியூஷனில் ஒரு ஒரு தலைவர், ஒரு எம்பியாவோ எம்எல்ஏவோ வரவங்க அவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு எல்லாருக்கும் அவங்களால விபத்து, சரியான நபராக இல்லைன்னா. நம்ம ஒருத்தருக்கு சில வாக்குறுதிகளை வச்சு ஓட்டு போட்டுறோம். ஓட்டு போட்டு ஜெயிச்சதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் அவங்களை நம்ம ஒன்றும் பண்ண முடியறதில்லை. அப்படி இருக்கக்கூடாது. அந்த கண்ட்ரோல் நமக்கு வரணும். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு நம்ம அதை ரெனியூல் பண்ணணும். இந்த ஜெயிச்சவருக்கு திருப்பி நம்ம யாரெல்லாம் ஓட்டு போட்டாலும் அவங்க ரெனியூல் பண்ண ஏதோ ஒரு சிஸ்டம் இருந்தால் தான் அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாக்கு வாக்கு அப்படிப்பட்ட வேல்யூவான ஒரு விஷயத்த பணம் வாங்காமல் நம்ம போடுறது மட்டும் இல்லை, நூறு சதவிகிதம் ஓட்டு போடணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டு போடணும். நமக்கு வந்து அந்த ஒரு டாட்டாஸ் வச்சுக்கணும். எல்லாத்துக்கும் டாட்டாஸ் வச்சுக்கிறீங்கல்ல, ஆதார் கார்டுலேருந்து எல்லாத்தையும் வச்சுக்கிறீங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வரும்பொழுது, வெள்ளம் ஏதோ வரும்பொழுது அவங்க ஓட்டு போட்டாங்களான்னு பார்க்கணும். ஓட்டு போடணும்னா ஏன் ஓட்டு போடல, யார் யார் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு தெரியும், யார் யார் ஓட்டு போடலன்னு தெரியும். ஓட்டு போடாதவங்க வந்து சென்சஸ் எடுத்து கேட்கணும், ஏன் ஓட்டு போடல, ஓட்டு போடாததுக்கான காரணம் என்ன. அப்படி ஓட்டு போடல, தொடர்ச்சியாக ஓட்டு போடலன்னு தெரிஞ்சவங்களுக்கான அனைத்து சலுகைகளும் ரத்து செய்யணும். இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்தால் தான் ஓட்டு போடுறவங்களுடைய சதவிகிதம் அதிகரிக்கும். ஸோ வந்து இந்த நிகழ்ச்சியில் அதே மாதிரி ஜெசிகா பேசும்போது சொன்னாங்க அந்த விமன் பற்றி. இன்னும் கூட எமிகிரேட்ஸ் துபாய் போன்ற நிறைய நாடுகள் நாடுகளில் பெண்களுக்கு ஓட்டே கிடையாது, இன்னமும் கிடையாது. பெண்களுக்கு ஓட்டுங்கிறது ஒரு பெரிய விஷயத்துக்கு அப்புறம் இருந்துச்சு. நேரம் கருதி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். ஒரு புகழ்பெற்ற லியோ டால்ஸ்டாய் ஷேக்ஸ்பியருடைய அந்த பிளேஸ் எல்லாம் வரும். ஒருத்தன் ஒரு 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 பெரிய ஆள்கிட்ட போய் ஃபைனான்ஸ் வாங்குவான். அப்போ அவனுடைய கண்டிஷன்ஸில் போட்டிருப்பாங்க, இந்த வியாபாரத்துக்கு நீ வாங்குற பணத்தை இத்தனை நாளுக்குள்ள வட்டியோட முதல்ல சேர்த்து தரணும். தரலன்னா என்னன்னா அந்த டேர்ம்ஸில் ஒன் கிலோ பவுண்டு அவனுடைய ஃப்ளஷ்ஷு, ஒரு கிலோ ஃப்ளஷ் வந்து அவன் உடம்புலேருந்து இந்த இந்த ஃபைனான்ஸ் கொடுத்தா எடுத்துக்குவான். அதான் ஒப்பந்தம்.
பயந்துட்டான் அவன். இருந்தாலும் அவனுடைய தேவை, சூழல், அவன் தொழில் மீது அவனுக்கு இருந்த நம்பிக்கையில் ஒப்பந்தத்தில் சைன் பண்ணி ஃபைனான்ஸ் வாங்கி பிஸ்னஸ் தொடங்கிடுறான். ஆனால் அந்த சரக்குகளோட போன கப்பல் நடுவு கடல்ல கவுந்துடுது. அவன் வாழ்க்கை அழிஞ்சிடுது. தலைமறைவா எங்கேயும் போய் அவனை பிடிச்சி கடைசியில் நீதிமன்றத்தில் கொண்டாந்து நிறுத்துறாங்க. அப்புறம் நாளைக்கு ஆஜராகிறதுக்கு முன்னாடி நாள் தன்னுடைய நண்பன் வீட்டில் போய் அவன் இந்த விஷயத்த சொல்லி ஃபீல் பண்ணுறான். அப்போது நண்பன் வந்து, என்னுடைய மனைவியை நாளைக்கு உன்னை காப்பாற்றுவா, நீ கவலைப்படாத அப்படின்னு நீ தூங்குன்னு சொல்லி தூங்க வச்சு காலையில் கோர்ட்டுக்கு அனுப்புகிறான். அடுத்த நாள் நீதிமன்றத்தில் நண்பனுடைய மனைவி ஆண் வேடம் போட்டு அவனுக்காக வந்து வாதாட வராங்க. அப்போ ஜட்ஜி கேட்குறாரு, இது மாதிரி ஒரு பணம் வாங்கியிருக்காரு, இது மாதிரி ஆயிடுச்சு, கட்டுறாரா? இல்லை கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை, சூழல் இல்லை அப்படின்னா இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்தப்பட்டிருக்காரு, இந்த தண்டனை அவர் கொடுத்துடலாமா? வேற வழி இல்லை, அந்த தண்டனை நீ நிறைவேற்றுறீங்கன்னு சொல்றாரு. அவன் ஃப்ரெண்டு ஷாக் ஆயிடுறான், என்னடா ஃப்ரெண்டு ஒய்ஃப் நம்மளை காப்பாற்றுறதுன்னு பார்த்தா இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்களேன்னு. சரி, வாழ்க்கை முடிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு நினைச்சான். அந்த சம்மந்தப்பட்ட பணம் கொடுத்தோன்னு கேட்குறாரு. அவர் பணம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றாரு. அதனால அக்ரிமெண்ட் பிரகாரம் ஒரு கிலோ ஃப்ளஷ் நீ எடுத்துக்கிறதுக்கு நீ தயாரா இருக்கேன்றார். நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டான். அவ்வளோதான் முடிஞ்சுது அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த நண்பனுடைய ஒய்ஃபு ஆண் வேடம் போட்டு வாதாட வந்த அவங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அக்ரிமெண்ட் பிரகாரம் ஒரு கிலோ ஃப்ளஷ் எடுத்துக்கிட்டோம், ஆனால் ஒரு சொட்டு பிளட்டு கூட வெளியே வரக்கூடாது. ஏன்னா அக்ரிமெண்ட்ல வந்து ஒரு சதம் தான் எடுக்கிறதா குறிப்பிட்டிருக்கே தவிர ரத்தம் வந்து வீணாயிடக்கூடாது, ஒரு சொட்டு ரத்தம் கூட வெளியில் வந்துட்டா நான் கிளைம் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. அதனால அது அந்த கேஸ் தள்ளுபடி ஆகும். இந்த கதையை வந்து இது நிறைய பிளே, ஸ்டேஜ் பிளே எல்லாம் இதுல வந்து நான் ரிவர்ஸ்ல போய் பார்த்தேன். நண்பனுடைய மனைவியை நேராக வந்து பெண்ணாவே வந்து வாதாடி இருக்கலாமே, எதுக்கு மாறு வேடம்லாம் போட்டு இப்படிலாம் வந்து ஒரு நீதிமன்றத்தை வந்து ஏமாத்துறோம். அப்புறம் தான் தெரியும் பெண்களுக்கு எந்த பொறுப்புகளுமே கிடையாது, எந்த பதவிகளுமே கிடையாது. ஏன் கிடையாது? ஏன் கிடையாதுன்னு சொன்னா அவங்களுக்கு அவங்க ஒரு சிட்டிசன்கிறதுக்கான அங்கீகாரமே இந்த உலகத்துல கிடையாது. ஆணாக பிறந்தவனுக்கு மட்டுமே அங்கீகாரம் அவன் வாழ்க்கையில, பெண்ணாக பிறந்தவளுக்கான ஒரு பிரஜை என்பதற்கான அடையாளமே இல்லாத ஒரு சமூகமாக இருந்துச்சு. அதற்கப்புறம் தான் இதெல்லாம் நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் மட்டுமே பெண்களுக்கான கூலி கொடுக்கப்பட்டது. அப்படி கொடுக்கும் பொழுது முதல் முதல்ல ஒரு குரூப்பு, நாங்கள் வீட்லேயும் வேலை செய்கிறோம், இங்கேயும் வந்து வேலை செய்கிறோம், ஆண்களோட அதிகமாக வேலை செய்கிறோம், ஸோ எங்களுக்கு வந்து ஈக்குவல் சேலரி தரணும். அந்த ஈக்குவல் சேலரி தரணுன்றதுக்கு முதல்ல எதிர்த்தவர்கள் முதலாளிகள் இல்லை, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள், அவங்க அப்பா, அவங்க அண்ணன், அவங்க புருஷன். ஓ எனக்கு ஈக்குவலாக நீ சேலரி கேட்பியா அப்படின்னு. அதை கடந்து வரத்துக்கே ஒரு ஜென்ரேஷன் ஆச்சு. அப்புறம் அவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க, சரி நியாயம் தான் கேளுன்னு. அப்படி ஒரு குரூப் கேட்டாங்க. ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் இதோட தொடர்ச்சியாக இந்த போராட்டத்துக்கு போய் வீட்டிலேயே உள்ளிருப்பு போராட்டம் பண்ணி ஸ்ட்ரைக் பண்ணாங்க. ஸ்ட்ரைக்குன்னா இங்க இருக்கிற ஸ்ட்ரைக் இல்லை, அங்க ஸ்ட்ரைக்குன்னா ஒரு ஷூ கம்பெனின்னா ரெண்டு லட்சம் ஷூ தயாரிக்கணும் அப்படின்னா ஸ்ட்ரைக் எப்படி பண்ணுவாங்கன்னா, ரெண்டு லட்சம் ஷூக்கு பதில் நாலு லட்சம் ஷூ செஞ்சிருவாங்க, ஒத்த கால் ஷூ செஞ்சிருவாங்க. ஸோ வேலை நிற்காது, ஸ்ட்ரைக் போயிட்டு இருக்கும். பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு கால் ஷூ மறுபடியும் நாலு லட்சம் செஞ்சு அதுக்கப்புறம் போவோம். இங்க பண்ற மாதிரி முதலாளியை அடிக்கிற ஸ்ட்ரைக் எல்லாம் கிடையாது. அப்படிலாம் பண்ணி உள்ளிருப்பு போராட்டம்லாம் பண்ணும்போது ஒன் ஃபைன் டே உங்களெல்லாம் பேச்சுவார்த்தை கூப்பிடுறாங்கன்னு சொன்னாங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணி தைரியமாக போய் பேசுங்க, முதலாளிகள் கேளுங்கன்னாங்க. இரநூறு பேருக்கு மேலே உள்ளிருப்பு போராட்டம் பண்ணவங்க நீங்கள் ஆண்கள் யாரும் இல்லாமல் தனியாக வரணும்னு கூப்பிட்டாங்க. அதனால நூற்றி இருபத்தி ஏழு பெண்கள் மட்டுமே வர முடிஞ்சுது, மற்றவங்களால வரலை. அவங்களாம் வண்டியில் கூப்பிட்டு போய் ஒரு இடத்துல ஒரு பெரிய குடோனில் தங்க வச்சாங்க. டீ பிஸ்கட்லாம் கொடுத்துட்டு சாப்பிடுங்க, முதலாளி வருவார், அவர் முன்னாடி நீங்கள் தைரியமாக பேசுங்கன்னு சொன்னாங்க. அவங்களும் தைரியமாக பேசுறதுக்கு தயாராக இருந்தாங்க. திடீர்னு அங்கே இருக்கிற கதவுகள் மூடப்பட்டது. அத்தனை பேரும் உயிரோடு கொளுத்தப்பட்டார்கள், உயிரோடு கொளுத்தி எரிக்கப்பட்டார்கள். ஈக்குவல் சேலரி கேட்ட ஒரே காரணத்துக்காக. அந்த கொளுத்தப்பட்ட நாள் தான் மார்ச் எட்டு. நம்ம இன்னைக்கு விமன்ஸ் டேன்னு அடையாளப்படுத்துகிற நாள் தான் அந்த நாள். இது அப்படியே அப்படியே சைனா போன்ற ரஷ்யா போன்ற பல இடங்களுக்கு போய் பெரிய விஷயங்கள் பரவி இதன் மூலமாக ஒரு பெரிய ரெவல்யூஷனரி வந்து, அப்போ இதுக்கெல்லாம் பேஸ் என்னன்னா நாம் இந்த அரசியலை நிர்ணயிக்கக்கூடியதுல பங்கா நம்ம வரணும். அப்புறம் நமக்கு ஓட்டிங் பவர் வரணும். நமக்கு ஓட்டிங் பவர் வந்தால் தான் எல்லாத்தையும் நம்மளால் டிசைட் பண்ண முடியும். நம்ம ஈக்குவாலிட்டிங்கிற அதில் தான் வர முடியும்னு சொல்லி ஃபைட் பண்ணி அந்த போராட்டத்தினுடைய அதனுடைய தொடர்ச்சி இந்த பெரியார் போன்ற பெரிய புரட்சி இவங்க எல்லாருடைய அந்த பங்களிப்பில் வந்தது தான் பெண்களுக்கான ஓட்டுரிமை. இன்னைக்கு பெண்களுக்கான ஓட்டுரிமைன்ற அடுத்த ஸ்டேஜ் என்ன வந்திருக்குன்னா டிரான்ஸ்ஜெண்டருக்கான ஓட்டுரிமை. பாலியல் தொழிலில் இருக்கக்கூடிய பெண்களில் கூட சென்சஸ் எடுத்து அவங்களுக்கும் ஓட்டு போடுறதுக்கான பவர் கொடுக்கணும்னு இந்த எலெக்ஷன்ல ஆர்டர் போட்டிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் நினைச்சு பாருங்க. அப்படின்னா ஒரு ஆண் ஓட்டு போடுறதுக்கும் ஒரு பெண் ஓட்டு போடுறதுக்கும் பின்னாடி எவ்வளவு பெரிய போராட்டம் இருக்கு, எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு. இங்க கிருஷ்ணா ராதா மேடம் வந்திருக்காங்க. ஒரு இருபது இருபத்தி ஐயாயிரம் பேர்கள் பெண்களுக்கான ஒரு தலைவியாக அவங்க இருக்காங்க. சாதாரண பெண்களுக்கு தொழில் அமைச்சு தரத்துக்கான தொழில் முனைவர் அமைப்பினுடைய மாநில தலைவர் அவங்க. எவ்வளோ பேர் அவங்க டெவலப் பண்றாங்க. கிருஷ்ணராதா மேடம் போடுறவங்க இந்த இதுக்கு வரணும்னு நான் சொன்னதுக்கு விஜயமுரளி சார் சொன்ன மேடம் கூப்பிடலாம், அவங்க ரெப்ரஸன்டேட்டிவ். இன்னும் சொல்ல ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் நூரியம்மா கூப்பிடலாம். நூரியம்மா வந்து அவங்க சீரடி போயிருந்தாங்க. எல்லாம் வந்து திருநங்கைகளுடைய தலைவர் கூட நூரியம்மாவை நான் கூப்பிட்டு கூப்பிடலான்னு கூட சொன்னேன். ஸோ விமனுடைய ரெப்ரஸன்டேட்டிவ் கிருஷ்ணராதா மேடம் மாதிரி ஒருத்தர் வந்து பேசட்டும். ஏன் சொல்கிறேன்னா ஆண்கள் ஓட்டு போடுறதுக்கும் பெண்கள் ஓட்டு போடுறதுக்கும் இவ்வளோ வித்தியாசம் இருக்கு. இந்த இன்னைக்கும் அபுதாபி நிறைய கண்ட்ரீஸில் வந்து பெண்களுக்கு ஓட்டு உரிமை கிடையாது. அப்படி இங்கே பெண்களுக்கு அந்த ஓட்டுரிமை கொடுத்துருக்காங்கன்னா அவங்களும் வந்து இந்த மாதிரி ஐநூறு ஆயிரம் ரூபாய் வாங்கி ஓட்டு போடுறதுங்கிறது வந்து நிச்சயமாக வந்து ஏற்றுக்கவே முடியாது. அவ அப்படிப்பட்ட ஒரு அவ்வளோ வேல்யூ, அவங்களுடைய ஓட்டுக்கு அவ்வளோ வேல்யூ இருக்குது. அவ்வளோ போராடி வந்த ஒரு உரிமை இது. ஸோ இந்த அருமையான ஒரு விஷயத்த என்னுடைய ஊடக நண்பர்கள், நம்ம தோழர்கள், நமக்கான ஒரு கடமையாக இது எல்லாம் எந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு போகணுமோ எல்லாத்துக்கும் இது கொண்டு போகணுங்கிறத என்னோட தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாக நான் கேட்டுக்கிறேன்.